Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் மூன்றாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம், Proverbs chapter twenty one verse one. ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ராஜாவினுடைய இருதயம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. ஆமென். ராஜா என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய நமக்கு மேல அதிகாரத்துல இருக்கிறவங்க யாரையுமே நம்ம ராஜா என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த நாட்களிலே ராஜாக்கள் தேசங்களை ஆண்டார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸா இருக்கலாம், நம்முடைய வேலையில உயர்ந்த பதவியில இருக்கிறவர்களா இருக்கலாம், யாரை வேண்டுமானாலும் நம்ம நினைத்து கொள்ளலாம். ஆனா அவர்களுடைய இருதயம் யார் கையில இருக்குது? நம்ம ஆண்டவருடைய கையில இருக்குது. ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு உங்களுடைய கம்பெனியில இருக்கிற உங்களுடைய மேனேஜரோ இல்லை உங்களுக்கு வேலை கொடுத்தவர்கள் அதிபதிகளையோ நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா சில நேரத்தில் நம்ம அப்பாயின்மெண்ட் எடுத்து அவங்க சொல்கிற டைமில் அப்போ தான் நம்மளால் போய் பார்க்க முடியும். சிலர்கிட்ட நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. நம்மளால் மேல் அதிகாரிகளிடத்துல போய் பேசவே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நமக்கு மேலே சில லீடர்ஸ் இருப்பாங்க, அவர்கள் நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுப்பதே கிடையாது. அப்போது சில நீதி நியாயங்களுக்காக நம்ம போய் அவர்களிடத்துல முறையிட முடியாது. ஏன்னா நம்ம வந்து அவர்களை பா பார்ப்பது என்பது கடினம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? அந்த ராஜா, அது யாரா இருக்கட்டும், உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுடைய அதிகாரியா இருக்கலாம், இல்ல கவர்மெண்டோடைய அஃபீஷியல்ஸா இருக்கலாம், பிரியமானவர்களே, அவங்க இருதயம் நம்ம கர்த்தர் கையில இருக்குது. ஹல்லேலூயா. அதனால நம்ம என்ன செய்யலாம் தெரியுமா? நம்ம கர்த்தருடைய சமூகம் சமூகத்துல போய் ஆண்டோட்ட முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் நடக்கணும், ஆண்டவரே இந்த காரியத்துல எனக்கு ஒரு கிருபை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தேவனிடத்துல நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அவங்களுடைய அந்த இருதயத்தை அப்படியே மாற்றிடுவாராம். அதுக்கு ஆண்டவர் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. என்ன எக்ஸாம்பிள் தெரியுமா? எப்படின்னா, நீர்க்கால்கள், அதாவது நம்மள நம்மளுடைய தேசங்கள் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இந்த வயல்வெளியில எல்லாம் போகும்போது நம்ம அந்த தண்ணீரை வந்து அவங்க என்ன செய்வாங்க, ஒவ்வொரு இடத்திற்கும் பாய்ச்சுகிறதற்கு அவர்கள் அந்த மண்ணை போட்டு மூடி அந்த தண்ணியுடைய டைரக்ஷனை அவங்க ஃப்ளோ, அந்த தண்ணியுடைய ஃப்ளோவை வேறு பக்கமாக திசை திருப்புவதற்கு அவர்கள் அதை செய்வது உண்டு. அதுதான் நீர்க்கால்கள்.
அந்த நீர்க்கால்களை அந்த ஃபார்மர்ஸோ இல்லை அந்த வயலில் பொறுப்பாக இருக்கிறவங்க அதை எப்படி வேணாலும் திருப்பிப்பாங்க. அவங்களுக்கு எந்த டைரக்ஷனுக்கு அந்த தண்ணி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேத்தாப்புல அந்த தண்ணி அவங்க திருப்பிப்பாங்க இல்லையா? அந்த எக்ஸாம்பிள் ஆண்டவர் சொல்றார். அந்த மாதிரி ஆண்டவர் என்ன செய்வாராம்? ராஜானுடைய இருதயத்தை அவருடைய சித்தத்தின்படி திருப்புவாராம். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ராஜானுடைய இருதயம் அவருடைய சித்தத்தின்படி, கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருடைய இருதயம் திருப்பப்படும். நம்மளால போய் அவங்கள திருப்ப முடியுமா? நான் போய் ரொம்ப கன்வின்சிங்காக பேசி என்னுடைய சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, முதலாளி கிட்ட போய் நம்ம அப்படி பேசி அது நிமித்தமாக அவங்க எனக்கு இறங்குவாங்க அப்படின்றது நம்மளுக்கு இந்த நாட்களிலே முடியாத காரியமா இருக்குது. ஆனா நம்ம ஒண்ணு செய்யலாம், அந்த ராஜாவுடைய இருதயத்தை கர்த்தர் அல்லவா கையில வைத்திருக்கிறார். அவரிடத்துல போய் நான் விண்ணப்பிக்கும் போது அவருடைய சமூகத்துல நான் போய், ஆண்டவரே எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதுப்பா என் வேலை ஸ்தலத்துல, இல்லை என் கவர்மெண்ட்டுடைய காரியங்களில எனக்கு ஒரு அனுகூலம் வேணும், எனக்கு இந்த இடத்துல ஒரு உதவி வேணும் ஆண்டவரே, ஒரு தயவு கட்டளை எடுங்கப்பா என்று சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது கர்த்தர் அந்த இருதயத்தை அவர் நம்மளுடைய டேர்ன் பண்ணி நமக்கு நேராக ஆண்டவர் டேர்ன் பண்ணிடுவார். ஆமென். நன்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு அமெரிக்கா வந்திருக்கிறோம். எல்லாருமே அமெரிக்கா வர்றதுக்கு முன்னால நம்ம என்ன செய்தோம்? நம்முடைய தேசங்களிலே விசாக்காக இல்லை கிரீன் கார்டு இருந்தால் கூட அவங்கக்கிட்ட போய் முன்னால் போய் நம்ம நின்றோம். அந்த இமிக்ரேஷன் அஃபீஷியல்ஸ் முன்னால் போய் நம்ம ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் போய் நம்ம நின்றோம் இல்லையா? அப்போது அந்த அதிகாரிகளுடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்க கர்த்தர் அல்லவா நம்மை பண்ணினார். நம்ம எடுத்துட்டு போன டாக்குமெண்ட்ஸ் இல்லை, நம்ம எடுத்துட்டு போன எதுவுமே கிடையாது. ஆண்டவர் என்ன செய்தாங்க? அந்த மனுஷங்களுடைய இருதயத்தை அப்படியே திருப்பி, ஒருவேளை நமக்கு முன்னால போன நிறைய பேருக்கு அந்த விசா ரிஜெக்ட் ஆயிருக்கலாம். அப்ப நம்ம யோசிச்சிருக்கலாம், ஐயோ இவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே, இவர் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றாரே அப்படி யோசிச்சிருக்கலாம். ஆனா நம்ம போகும்போது ஆண்டவர் என்ன செய்தாங்க? அவங்க இருதயத்தை அப்படியே நம்ம பக்கம் திருப்பிட்டாங்க. நம்ம போன உடனே அவங்க பெருசா ஒண்ணுமே பார்க்கல, பெருசா ஒண்ணுமே கேள்வி கேட்கல, உடனே அப்ரூவ் பண்ணி நீங்க போலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க வேலை வேலைக்கு போறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, நமக்கு அந்த இன்டர்வியூல எவ்வளோ பேர் அந்த இன்டர்வியூக்கு வர்றாங்க. ஆனா நம்மளை தெரிந்தெடுக்கிறார்களே, அது தயவல்லவா? அது என்னுடைய சுய சாமர்த்தியம் என்று அல்ல. கர்த்தர் அவங்களுடைய இருதயத்தை என்ன செய்துட்டாரு? என் பக்கம் திருப்பிட்டாங்க. ஹல்லேலூயா. அதே கர்த்தர் இன்றைக்கும் உங்களுடைய காரியங்களுக்காக ஆண்டவர் கிரியை செய்வார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா பிரியமானவர்களே? கர்த்தருக்குள்ள நம்ம எல்லாவற்றையும் விசுவாசமா இருக்க வேண்டும். நம்ம பைபிள்ல வாசிக்கும் போது நம்ம பார்க்குறோம், மொர்தெகாய் என்கிற ஒரு மனிதன் தேவனுக்கு பயந்து இருந்தான். அவனுடைய அவன் வந்து ஆமானுக்கு தலை வணங்காதவனாய் காணப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா அந்த ஆமான் வந்து யாருன்னா ராஜாவுக்கு அடுத்த லெவல்ல இருக்கிறான். ஆமான் ஒரு வார்த்தை சொன்னா ராஜா சைன் பண்றாரு. அந்த அளவுக்கு சிபாரிசு அவனுக்கு. ஆமானுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. சிலர் அப்படி இருப்பாங்கல்ல, அதாவது நம்மளோட இந்த பாஸுக்கு அப்படியே ரைட் ஹேண்டா இருப்பாங்க. சில நேரத்தில் நம்ம நினைப்போம், ஐயோ அவங்கள ப்ளீஸ் பண்ணா அவங்க மட்டும் ஒரு வார்த்தை சொன்னா அந்த ராஜா கேட்டுருவாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி இந்த ஆமான். ஆனா அந்த ஆமானுக்கு இந்த மொர்தெகாயை பிடிக்கவே இல்லை. ஏன்? ஆமான் ஆமான் வணங் வணங் ஆமானை இந்த மொர்தெகாய் வணங்கவில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா ஒரு நாள் வந்துச்சு, ஆண்டவர் என்ன செய்தாங்க தெரியுமா? அப்படியே ஆண்டவர் வந்து அந்த ராஜாவுடைய இருதயத்தை மொர்தெகாய் பக்கமா திருப்பிட்டாங்க. இந்த வசனத்தின்படி அப்படியே இந்த அந்த ராஜாவினுடைய இருதயம் கர்த்தருடைய கரத்துல அல்லவா இருக்குது. அப்படியே ஆண்டவர் என்ன செய்தாரு, அப்படியே மொர்தெகாய் பக்கம் அப்படி கொஞ்சம் டியூன் பண்ணி விட்டுட்டாரு. அவ்வளவுதான், அப்படி டேர்ன் பண்ணிட்டார் ஃபேவரை. அப்படி இந்த சைட்ல ஆமானுக்கு இவ்வளோ நாள் ஃபேவர் வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அப்படியே ஆண்டவர் வந்து அந்த இருதயத்தை கொஞ்சம் அப்படி டியூன் பண்ணி மொர்தெகாய்க்கு நேராக அந்த ஃபேவரை அனுப்பும்படி ஆண்டவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல பார்த்து ஆமான் என்ன செய்கிறார், அந்த ராஜானுடைய அந்த பேலஸ்க்கு வருகிறான். வந்து ராஜா இது வரைக்கும் ஆமான் சொன்ன ஒரு ஒரு காரியத்துக்கு கூட நோ சொன்னதே கிடையாது. அதனால இப்போ ஆமானுக்கு வந்து ரொம்ப தைரியம். ஒரு தூக்கு மரத்தை அவனுடைய வீட்டில் பண்ணிட்டு எப்படியாவது இந்த மொர்தெகாயை நம்ம தூக்கில் போட்டுறணும், இந்த ராஜா கிட்ட போய் நம்ம பெர்மிஷன் கேட்கணும், ராஜா எப்படியும் ஓகே சொல்லிடுவாரு, நம்ம தூக்கி போட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் வருகிறான். ஆனா என்ன நடந்தது என்ன பிரியமானவர்களே, ஆமான் உள்ள வந்து தன்னுடைய ரிக்வஸ்ட்டை சொல்றதுக்கு முன்னால ராஜா சொல்றாரு, நீ ஒரு மனுஷனை கனப்படுத்தணும், அந்த மொர்தெகாயை போய் நீ கனப்படுத்துன்னு சொல்லி ஆமானை கொண்டே அந்த மொர்தெகாயை வாழ்த்த கனப்படுத்த கர்த்தர் அந்த ராஜானுடைய இருதயத்தை திருப்பி விட்டார். எவ்வளோ அருமையான தேவன் நம்முடைய தேவன். மொர்தெகாய்க்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. ஆனா ரா ஆண்டவருடைய கரம் மொர்தெகாய் பக்கமா இந்த ராஜாவுடைய இருதயத்தை திருப்பின மாத்திரத்துல எல்லாம் தலைகளாய் முடிய ஆரம்பித்து விட்டது. அதுக்கப்புறமா அந்த ஆமானுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் சொல்றாங்க, அவ்வளவுதான், இனிமே உனக்கு ராஜா வந்து இனிமே உனக்கு கேட்க போறதே கிடையாது, நீ கீழே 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 போக போற, மொர்தெகாய் தான் மேலே வரப்போறான். கடைசியில் நடந்தது அதே தான் இல்லையா? ஆமானுடைய இருந்த ஸ்தானத்துல மொர்தெகாயே கர்த்தர் கொண்டு வந்தார். தெய்வ பிள்ளைகளாகிய நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கர்த்தருக்கு உண்மையாய் தேவனை சார்ந்து நம்ம ஜீவிக்கும் போது ஆண்டோடைய சமூகத்துல போய் என் விண்ணப்பங்களை சொல்லும் பொழுது, அது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸா இருக்கலாம், அது பிரசிடென்டா இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய இமிகிரேஷன் காரியமா இருக்கலாம், இல்ல வேலையில உள்ள ஒரு காரியம், இல்ல சம்பளத்துல உள்ள ஒரு காரியமா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு நீதி நீதி கேடு நடக்குதா, ஆண்டோட்ட போய் சொல்லுங்க.
ஆண்டவரே, என்னுடைய வேலை ஸ்தலத்துல இப்படி நடக்குதே, நீங்க இதை கொஞ்சம் பாருங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க பிரியமானவர்களே. ஏன் மற்றவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ்க்காக நம்ம வெயிட் பண்றோம்? ஏன் அவங்க கிட்ட போலாமா, இவங்க கிட்ட போலாமா? ஜனங்க எவ்வளோ எவ்வளவாக நம்மளை யூஸ் பண்ணி என்னெல்லாம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு பவர் இல்லை. நம்ம தேவனிடத்துல வல்லமை உண்டு அல்லவா? அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா அல்லவா? அவர் தேவர்களுக்கெல்லாம் தேவன் அல்லவா? அந்த தேவனிடத்துல போய் உங்களுடைய காரியங்களை நீங்க சொல்லும் பொழுது அவருடைய சித்தத்தின்படி அந்த ராஜாவுடைய இருதயத்தை கர்த்தர் திருப்பி விடுவார். நம்ம நினைக்கலாம், எப்படி போய் நான் இதை சொல்லுவேன், எனக்கு எந்த தகுதியும் இல்லையே, அவங்களாம் நான் சொன்னா கேட்க கூட மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? நம்ம கர்த்தர் நம்ம பட்சத்துல இருக்கிறாரு. ஆண்டவர் உங்க கூட, உங்க சார்புல கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம ஏன் பயப்படணும்? ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம நம்மள தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்ல தயவை கட்டளையிடுவார் இந்த வருஷத்துல. நல்ல டிவைன் ஃபேவர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அநேக அதிகாரிகளுடைய கண்களிலிருந்து தயவை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமா அதை செய்வார். நம்ம ஒருவேளை பயப்படலாம், ஐயோ இப்படி ஒரு லா வந்துருச்சே நான் என்ன செய்வேன், இப்படி ஒரு காரியம் வந்துருச்சே நான் என்ன செய்வேன். நீங்க ஆண்டவரிடத்துல உங்களுடைய காரியங்களை சொல்லுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் முடித்து ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ராஜாக்கள் உன்னுடைய வெளிச்சத்துக்கு வருவார்கள் என்று வசனம் சொல்லுது. அப்படிதானே? ஆண்டவர் அதை செய்வார். ஆண்டவரால் முடியாதது ஒண்ணுமே இல்லை. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்று, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். ராஜாவுடைய இருதயத்தை அவர் திருப்புவார். ஆமென். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?